இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி காரணாலும் ஒரு நாட்டில் சாலைகளை பார்க்கலாங்க. அது நம்ம சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலை உயர்ந்த காரணம்னா அசால்ட்டாக அப்படி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு கிராமம் தான், யூசன் சைடு தான் போயிட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள் கார்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கார்கள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வீடு கார் இருக்கும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் ஒரு கார் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பத்து வருஷம் ஓட்டணும் அப்படின்னா பத்து வருஷம் வரையும் ஓட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. புதுசாக ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அந்த புதுசாக வரதை வாங்கிடுவாங்க. இப்போ அந்த பழசு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழசு வந்துட்டு சிங்கப்பூர் பொறுத்தளவு வந்து பழசு பழைய கார்லாம் சொல்லவே முடியாதுங்க பத்து வருஷம் ஆனாலும். ஏன்னா வந்து இங்கே சாலைகள் தரமாக இருக்கிறதாலையும் அதேமாதிரி சர்வீஸ் டைம் கரெக்டாக சர்வீஸ் பண்ணிடுவாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு டைம் சர்வீஸ் பண்ணுவாங்க, சர்வீஸ் பண்ணிடுவாங்க. பர்ஃபெக்ட் கண்டிஷனில் தான் இங்கே காருக்கெலாம் இருக்கும். அப்போ இந்த காருகெல்லாம் வந்து உலகத்தில் உள்ள ஏஜென்சிலாம் வந்து வாங்குறதுக்கு வந்து முன் வருவாங்க சிங்கப்பூர் கார்களை, செகண்ட் ஹேண்ட் காருங்களை. அதை வாங்கிட்டு போய் பசிபிக் தீவில் உள்ள சின்ன சின்ன குட்டி குட்டி தீவு நாடுகளில் போயிட்டு அதை ரீசேல் பண்ணிடுவாங்க. ஸோ சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலை உயர்ந்த கார் வந்தாலும் இப்போ எலக்ட்ரிக்கல் கார்லாம் நிறையா வந்து நடமாடுறதை நீங்கள் பார்க்கலாம் சிங்கப்பூரில்.